அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகம் கற்கும்போது அல்லது கற்றுக்கொள்ள தேடலில் இருக்கும்போது அடிக்கடி குருவை மாற்றலாமா? ஒரு குருவிடமிருந்து இன்னொரு குருவை தேர்ந்தெடுக்கும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அதோடைய உண்மையும் விளக்கமும் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையான ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். இது ஏன் அப்படின்னா, நிறைய பேர் தேடலில் இருக்கீங்க. அந்த தேடல் ஏதாவது ஒரு இடத்துல முடிவு பெறணும் அப்படின்ற முயற்சியோடு தேடுறீங்க. ஆனால் அந்த தேடுதலுக்குன்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது, ஒரு சில சாஸ்திரங்கள் இருக்குது. அந்த சாஸ்திரங்களையும் வரைமுறைகளையும் யாருமே சரிவர புரிஞ்சுக்காம ஏனா தானோன்னு சில விஷயங்களை தேடுறீங்க அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கலந்தாலோசிக்கக்கூடிய, நம்மக்கிட்ட விவரங்களை கேட்கக்கூடிய நபர்களுடைய மனநிலையை பொறுத்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி மனநிலைகளையெல்லாம் சரி செய்யறதுக்காகவும், அதே சமயத்தில் இந்த மாந்திரிக கலை எப்பேற்பட்ட ஒரு விஷயம், இதுக்கு ஒரு மாந்திரிக கலையில் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி அதன் பின்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றின முழுமையான ஒரு விளக்க பதிவாக இந்த பதிவு இருக்கும். இந்த பதிவை பார்த்ததன் பின்னாடி மாந்திரிகத்து மேலேயும் அதை சொல்லி கொடுக்கறவங்க மேலேயும் ஒரு பெரிய மரியாதையும், அதே சமயத்தில் நீங்கள் எவ்வாறு தேடணும் அப்படிங்கிற பொறுப்பும் உங்களுக்கு வந்தடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முழுமையாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. பொதுவாகவே நிறைய பேர் இந்த மாந்திரீகத்தை கற்றுக்கணும், மாந்திரீகம் சார்ந்து தொழில் செய்யணும், இல்லை மாந்திரீகத்துக்குள்ளே வந்து சில வித்தைகளை கையில் வச்சுக்கணும், ஒரு தெய்வத்துடைய துணையோடு நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்காக ஒரு தெய்வத்துடைய துணை நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய தேடல்களோடு இருக்கிற மனிதர்களை பார்க்க முடியுது. நான் முன்னாடி சொன்ன காரணங்களுக்காக தேடுற மனிதர்களும் இருக்காங்க. அதே சமயத்தில் மாந்திரிகத்தை பற்றி ஒரு முழுமையான ஒரு புரிதல் இல்லாமல், இந்த தெய்வத்தை எடுத்தால் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும், இந்த தேவதை எடுத்தால் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும், இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டா இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற வெறும் பலன்களை மட்டுமே எதிர்பார்த்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு தேடக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. இந்த பதிவு இந்த ரெண்டு நபர்களுக்குமே மிகவும் முக்கியமான பதிவாக இருக்கும். ஏன் அப்படின்னா, மாந்திரீகம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த கலைகள் மட்டுமல்ல, வேறு நீங்கள் எந்த கலையை கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு ஆசான் மிக முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடியவர். ஏன் அப்படின்னா, அவர்களுடைய கையிலிருந்து தான் உங்களுக்கு அந்த கலை வருது. அப்ப குரு அப்படிங்கிறவருக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி ஒரு சூழ்நிலைகளை நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாக இன்னைக்கு அன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்கிறேன். அன்றைய காலகட்டங்களில் ஒரு குரு அப்படிங்கிறவர் அவ்வளவு சுலபமாக ஒருத்தருக்கு கிடைச்சிட மாட்டார். எப்படின்னா, வம்சாவளியில் வரக்கூடிய ஆட்களே அவர்களுடைய விஷயத்த தன்னுடைய வம்சாவளிக்கு ஒரு காலகட்டம் வரும்போது தான் சொல்லி கொடுத்துட்டு மறைஞ்சு போவாங்க. அப்போ இன்னொரு வம்சாவளி இல்லாத இன்னொரு குரு இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னாலே நிறைய தியாகங்களையும் நிறைய நம்மளுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த கலைக்காகவும் கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து அவர்களோடு இருந்து அவர்களுக்கு சேவை செய்து அவர்கள் மனது வைத்து, சரி இவ்வளோ நாளாக நம்ம கூட இருக்கிறாங்க, இவ்வளோ வருஷமா இருக்காங்க, அப்போ நம்ம இவங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை கொடுத்து அனுப்புன விஷயங்களும் இருக்கு. அப்படிதான் முன்னோர் நம்முடைய குருநாதர்கள் எல்லாருமே அப்படித்தான் வித்தைகளை கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப என்னன்னா, எங்க யார் இருக்காங்க, எந்த குரு இருக்காரு, எங்க சொல்லி கொடுக்குறாங்க, எந்த இடத்துல நமக்கு சரியான தேடல் கிடைக்கும் அப்படின்னு தேடி தேடி அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நிறைய இழந்து நிறைய விஷயங்களை பார்த்து அனுபவப்பட்டு அதன் பிறகு ஒரு குருநாதர் கிடைச்சி அவர்களோடு பயணம் பண்ணி அவர்களுடைய அனுபவத்தை பார்த்து கூட இருந்து மற்ற எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டு அவர் கொடுத்த விஷயங்களை வச்சு வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அல்லது அந்த வித்தையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நபர்கள் எல்லாம் உருவாகி தான் நமக்கான குருநாதர்களாக வந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படி கிடையாது. உள்ளங்கைக்குள்ள உலகம் இருக்கிற மாதிரி தேடுதல்கள் எல்லாமே வெளிப்புறத்தில் இல்லாமல் தேடுதல்கள் எல்லாமே நம்முடைய கைகளுக்குள்ளேயே அடங்கி போச்சு. நமக்கு இப்போ செல்ஃபோன் இருக்குது, சமூக வலைதளங்கள் இருக்குது, நமக்கு கேட்ட விஷயங்கள் அதனுடைய தகவல்கள் அதனுடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு உடனுக்குடனே கிடைக்குது, அதனுடைய விளக்கங்கள் கிடைக்குது, அதை என்ன விஷயம் அப்படிங்கிறது கிடைக்குது. எல்லாமே நம்ம இப்போ இருந்த இடத்துல இருந்தே நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அதையும் தாண்டி நிறைய நபர்கள் அவர்களுடைய தேடலுக்காக, அவர்களுடைய முயற்சிக்காக, அவர்களுடைய ஆன்மீக பாதைக்காக, இந்த கலையை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தேடுதல்களோட, உண்மையான தேடல்களோட பயணம் பண்ணக்கூடிய ஆட்களும் இன்றளவும் இருந்துட்டு தான் வர்றாங்க. அப்படி உண்மையான தேடக்கூடிய ஆட்களுக்கு சுலபமாக விஷயங்கள் கை கூடி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்ம தேடல். நம்ம உண்மையாவே தேடுறோம், எந்த ஒரு சுயநலமும் இல்லாம தெய்வத்தை மட்டும் பிடிச்சு அதனுடைய விஷயங்களை நோக்கி நம்ம நகர்ந்து போறதுக்காக தேடுறோம் அப்படிங்கிற தேடுதல் இருக்கக்கூடியவர்கள் மிக சுலபமாக வெற்றியை நோக்கி போறாங்க. ஆனா இந்த விஷயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்களை பார்க்குறாங்க, அந்த விஷயங்களை கேட்குறாங்க, அதன் பிறகு ஒரு முடிவு பண்ணி ஒருத்தரிடம் சென்று உபாசனை வாங்குவதோ அல்லது தெய்வ வழிபாட்டுக்குள்ளே போகிற விஷயங்களையோ கற்றுக்கணும்னு நினச்சி போகிறாங்க. அப்படி போகும்போது முழுமையாக நம்மளுடைய குரு இவர் தான், நம்மளுடைய பாதை இதுதான், நம்ம இப்போ இவரை சார்ந்து தான் நம்ம போக போகிறோம், இதுதான் நம்முடைய விஷயம் அப்படின்னு தெளிவான சிந்தனையோட யாருமே போகிறது கிடையாது. ஏன் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, போகிறோம், நம்ம தட்சணையை கொடுக்குறோம், நம்ம தெய்வத்தை வாங்கிட்டு வரோம், பூஜை பண்ணுறோம், தெய்வம் வருது வரல அதெல்லாமே அடுத்த கட்டம். ஆனால் நம்ம அந்த விஷயத்த செஞ்சு பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே தான் நிறைய பேர் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வம் உபாசனை வழிபாடுகள் எல்லாமே அவரவர்களுடைய சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கணும். என்னால் வாரத்தில் ஒரு நாள் தான் பூஜை பண்ண முடியும்னா அந்த ஒரு நாளில் தான் நம்ம பூஜை பண்ணுற மாதிரி யாராவது கொடுப்பாங்களா? நம்மளால் ஒரு மணி நேரம் தான் உட்காந்து பூஜை பண்ணணும்னா ஒரு மணி நேரம் மட்டும் பூஜை பண்ணால் போதும்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாராவது இருப்பாங்களா? அப்போ நமக்கு மோகினி சித்தி தான் வேணும், நம்ம அந்த சித்தியை பண்ணால் நமக்கு காசு பணம் எல்லாமே வரும், அதை மட்டும் நமக்கு எடுத்து கொடுக்குற ஆட்கள் யாராவது இருப்பாங்களா? ஏன்னா உனக்கு மோகினி வருமா வராதா, நீ இந்த தெய்வத்தை எடுத்து பூஜை பண்ணா வருமா வராதா, நீ சித்தி ஆவியா ஆக மாட்டியா, உனக்கான விஷயங்கள் என்ன, உனக்கு மோகினி சித்தி வராதுப்பா, இல்லை உனக்கு இதுதான் வரும்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் எனக்கு தேவையில்ல, எனக்கு மோகினி சித்தி வேணும், அதை கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்களா அப்படின்னு தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்காக தேடக்கூடிய சூழ்நிலைகளுக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க இந்த தேடல்ல இருக்கக்கூடியவங்க. அப்போ ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு விஷயத்த வாங்குறாங்க, ஒரு 48 நாள் பூஜை பண்ணேன், 60 நாள் பூஜை பண்ணேன், ஒரு மாசம் பூஜை பண்ணேன், எனக்கு வரலை, எனக்கு எந்த விதமான சிம்டம்ஸுமே கிடைக்கல, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது உடனே அடுத்த கட்டமாக என்ன செஞ்சிடறாங்களே, சரி நம்ம இன்னொரு இடத்த தேடி போவோம், நமக்கு இதில் எந்த அனுபவமே வரல, அப்போ இன்னொரு இடத்த தேடி போவோம், இன்னொரு இடத்துல போய் வாங்குவோம், அடுத்து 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 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பேசின நம்மக்கிட்ட உபாசனை விஷயங்களை பற்றி கலந்தாசிக்கக்கூடிய நிறைய பேர் அங்கே வாங்கினா இங்கே வாங்கினா இங்கே வாங்கின, என்ன என்ன வாங்கி என்ன பூஜை பண்ணீங்க, உங்களுடைய அனுபவங்கள் அதில் என்ன, ஏன் பயணத்தை தொடரல அப்படின்னு கேட்டால் எனக்கு எதுவும் நடக்கலை. அப்போ ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர்றோம், பூஜை பண்ணுறோம், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒன்றுமே நடக்கலைன்னா அடுத்து அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அடுத்த விஷயத்தை தேடி போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர் இருக்குது. அந்த முறையும் அந்த எண்ணமும் மிக மிக தவறு. ஏன் தவறு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, முழுமையாக ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம கற்றுக்கணும்னு இறங்கி சில விஷயங்களை நம்ம ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை நம்ம வாங்கிட்டு வரும்போது அதற்கான பொறுப்புகளும் கடமைகளும் உங்களுக்கும் இருக்குது, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நபருக்கும் இருக்குது. எப்படி பொறுப்பு இருக்குது அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க கொடுத்தாங்க அது அவங்களுடைய பொறுப்பு, நம்ம தட்சணையை கொடுத்து வாங்கிட்டு வந்தோம் அது நம்மளுடைய பொறுப்பு, இதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற உறவுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் செய்த விஷயங்கள், வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்கள் எதையுமே யாருமே யோசிக்கிறதே கிடையாது. அப்படி என்னடா நடக்கும், என்னடா இருக்கு இந்த உபாசனையை வாங்குறதுல, ஒரு கலையை வாங்குறதுல, நீங்க வாங்கிட்டீங்க அவர் கொடுத்துட்டாரு, இதை தாண்டி அங்கே பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
அதை பற்றி முழுமையான விஷயம், உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு கலையை அல்லது ஒரு தெய்வத்தை ஒரு விஷயத்தை உங்களுக்கு குருவா இருந்து ஆசானா இருந்து கொடுக்குறாருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு தெய்வத்தை கொடுக்குறதோ, ஒரு வழிபாட்டு முறையை சொல்லி கொடுக்குறதோ, ஒரு தெய்வத்தின் பாதையில் உங்களை அழைச்சிட்டு போகிறதோ, அவருடைய பூர்வ புண்ணிய விஷயங்களை செலவு செய்து தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை எடுத்து கொடுக்குறார். இப்போ ஒரு விஷயம், ஒரு உபாசனையே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஏதோ தெய்வத்தை மந்திரத்தை கொடுத்தாரு, எந்திரத்தை கொடுத்தாரு, எனக்கு வேலை செஞ்சிச்சு அப்படிங்கிறது வந்து உண்மை அல்ல. முழுமையான உண்மை விளக்கம் என்ன அப்படின்னா, அந்த குரு, அந்த ஆசான் முழுமையாக தன்னுடைய வம்சாவளியிலிருந்து, தன்னுடைய குருநாதர்கள் வழியிலிருந்து, தன்னுடைய தெய்வங்கள் வழியிலிருந்து முழுமையாக சங்கல்பம் வச்சு இன்னார் இன்னாரிடமிருந்து இன்ன கலையை வாங்கிட்டு போறாங்க, அந்த கலை முழுமையா அவங்களுக்கு சித்திக்கணும், நல்ல முறையில அவங்க மேல மேல வாழ்க்கையில வளர்ந்து வரணும் அப்படிங்கிற சில சங்கல்பங்களை வச்சுதான் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட தெய்வ உபாசனையும் அல்லது சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ கொடுப்பார். நீங்க எடுக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்டையும் அவர் அதே சங்கல்பம் தான் வைப்பார். நீ இந்த மாதிரி இன்ன விஷயத்துக்காக நான் உன்னை உபாசனையா ஒரு கலையா ஒரு விஷயமா கொடுத்து அனுப்புறேன், அங்க போய் அவருக்கு நல்ல முறையில சித்தியாகி நீ சகல விஷயங்களையும் பண்ணி கொடுத்து பாதுகாப்பாகவும் அவருக்கு தேவையான விஷயங்களையும் நீ கொடுத்து அவரை வாழ்க்கையில முன்னேற்றி அடுத்த பாதைக்கு எடுத்துட்டு போகணுங்கிற சங்கல்பத்தோட தான் அந்த குரு அந்த விஷயத்தை அவர் கையில எடுத்து கொடுப்பார். வாங்கக்கூடிய உங்களுக்கும் அதே விஷயத்தை தான் சொல்லுவார். இந்த சங்கல்பத்தை வச்சுக்கோங்க, அடுத்தடுத்து நல்ல நிலைக்கு போகணுங்கிற விஷயத்த மனதார நினைச்சிட்டு பூஜையை தொடங்குங்கன்னு சொல்லி தான் கொடுப்பார். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, குரு கொடுக்கக்கூடிய விஷயத்துல அவருடைய வம்சாவளி விஷயங்களும் அந்த இடத்துல நிற்கும். அதே சமயத்துல அவருடைய குரு பரம்பரையில் இருக்கக்கூடிய அவர் கத்துக்கிட்ட குருநாதர்கள் வழியில் இருக்கக்கூடிய மொத்த விதமான விஷயங்களும் அந்த இடத்துல உங்களுக்காக நிற்கும். அதே சமயத்துல அவர் வணங்கக்கூடிய தெய்வத்தோட விஷயமும் அந்த இடத்துல நிற்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கிற தெய்வத்தோட மொத்த விஷயமும் அந்த இடத்துல நிற்கும். அப்ப இத்தனை விஷயங்களையும் சாட்சியா வச்சு தான் ஒரு குரு உங்களுக்கு ஒரு விஷயத்த கையில எடுத்து கொடுப்பாரு. அது உபாசனையா இருந்தாலும் சரி, வாக்கா இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாட்டு முறைகளா இருந்தாலும் சரி. இதுல யாருக்கு எந்த விதமான விஷயமும் இல்லை, சும்மா அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க நானும் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான வழியே கிடையாது. அது உங்களுக்கு சித்தி ஆகுதோ இல்லையோ, கொடுத்த சங்கல்பம் கொடுத்தது கொடுத்ததுதான். அப்போ நீங்க அந்த அந்த விஷயத்த, அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த உங்களுக்கு எடுத்து கையில கொடுத்து அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் கையில கொடுத்து தெய்வத்துடைய ஆசீர்வாதம், குருநாதர்களோட ஆசீர்வாதம், பரம்பரையுடைய ஆசீர்வாதம் மொத்தத்தையும் உங்க கையில கொடுத்து ஒரு உபாசனை நீங்க வாங்கிட்டு வர்றீங்க. வந்து அந்த இடத்துல நீங்க பூஜை பண்ணும்போது தான் சங்கல்பங்களை வச்சு தான் நீங்க பூஜை பண்ண தொடங்குவீங்க. எனக்கு நீ நல்ல முறையில வரணும், என் குருநாதர் கொடுத்துருக்காரு, சகல விஷயங்களையும் சாதிக்கிறதுக்காக நீ என்கிட்ட வரணும்னு சங்கல்பம் வச்சு தான் எல்லாத்தையுமே நீங்க பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க. பூஜை பண்றீங்க, ஒரு 30 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது, இல்லை 48 நாள் ஆகுது, உங்களுக்கு எந்த விதமான சிம்டம்ஸும் தெரியல. உடனே என்ன பண்ணிடுறீங்க, அங்கே கொடுத்த வாங்கிட்டு வந்தோம், அது சரியாக வேலை செய்யலை, சரியாக நடக்கலை, சரியாக இல்லை, எனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு அடுத்து அந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்த விஷயத்தை தேட ஆரம்பிச்சிடுறீங்க. இதுக்கு நடுவில் குருநாதர்கிட்ட கேட்குற விஷயங்கள் ஒரு 4 தடவை கேட்பீங்க, 5 தடவை கேட்பீங்க, சரியான பதில் வரல, இல்லை பூஜை பண்ணு பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காருன்னா அடுத்து உங்களுக்கே சலிச்சு போய் அடுத்த விஷயத்துக்கு போக ஆரம்பிச்சிடுறீங்க. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அதை முழுமையாக ஒரு முடிவு தெரியாமல் அடுத்த விஷயத்துக்குள்ளே போகவே போகாதீங்க. ஏன் அப்படின்னா அவர் கொடுத்த சங்கல்பங்களும் அவர் கொடுத்த விஷயங்களும் அவர் கொடுத்த முறைகளும் உங்களுக்காக அந்த இடத்துல நிற்கும். அப்போ முறையில்லாமல் நீங்கள் அந்த பூஜையை அப்படியே நிறுத்திட்டோ இல்லை எந்த விதமான ஆலோசனையும் கேட்காம எந்த விதமான முறைகளையும் பண்ணாமல் அடுத்த விஷயத்துக்கு நீங்கள் போகும்போது நிச்சயமாக நீங்கள் பாதிப்புக்கு உள்ளாவீங்க. ஏன் அப்படின்னா அங்கு செயல்படக்கூடிய விஷயம் உங்களுடைய தெய்வம் சார்ந்தது, உங்களுடைய வித்தை சார்ந்தது, உங்களுடைய குருநாதர் வழியில் வரக்கூடிய மொத்த விஷயமும் சார்ந்தது. அப்போ ஒரு விஷயத்தை வாங்கிட்டோம், அது வேலை செய்யலை, அது இல்லை, உங்களுக்கு அதுக்கான திருப்தி இல்லை, அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்போ வழியோ கிடைக்கல, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் உங்கள் குருவை கலந்தாலோசிப்பது. கண்டிப்பாக அந்த பூஜை முறையை பற்றி உங்களுக்கு திருப்தி இல்லாத விஷயத்தை பற்றி அந்த குருவிடம் கலந்தாலோசனை செய்யணும். இந்த மாதிரி பூஜை பண்ண எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, நான் அடுத்த என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நிச்சயமாக கலந்தாலோசிக்கணும். அவர் சொல்லக்கூடிய வழிமுறையில் உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா தாராளமாக ஐயா நான் பூஜையை நிறுத்திக்கிறேன், அடுத்த விஷயத்த நான் பார்க்குறேன், ஏன்னா எனக்கு இதில் விஷயங்கள் சரியாக ஒன்றும் படலை, நான் அடுத்த பூஜைக்காகவாவது நான் தயாராகிறேன் அப்படிங்கிற தகவலையாவது சொல்லணும். அப்போந்தான் அவர் கொடுத்த சங்கல்பங்கள், அவர் கொடுத்த விஷயங்கள், அவர் கொடுத்த தெய்வத்துடைய விஷயங்கள் அத்தனையுமே அவர் வாக்கு மூலமாகவோ எண்ணத்தின் மூலமாகவோ அவர் திரும்ப பெறுவார். அடுத்து உங்களுக்கு ஒரு சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பார். எப்பவுமே ஒரு தெய்வத்து உபாசனை எடுத்துட்டு பாதியில நிப்பாட்டும் போது சில பேர் என்ன பண்றாங்கன்னா அப்படியே தூக்கி கொண்டு போய் கடல்ல போட்டு வந்துடுறாங்க, இல்லையே தூக்கி போட்டு உடச்சி விட்டுறாங்க. ஏதாவது குடுவெல்லாம் கொடுத்துருந்தா தூக்கி போட்டு உடச்சிட்றாங்க. நிறைய பேர் என்கிட்டயே சொல்கிறாங்க, அங்கே வாங்கிட்டு வந்தேன், போய் ஆற்றுல விட்டு வந்துட்டேன், போய் கடலில் விட்டு வந்துட்டேன், போய் தூக்கி கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன், அப்போ தூக்கி போட்டேன், கீழே போட்டேன், தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எக்காரணத்தை கொண்டும் பண்ணவே கூடாது. ஏன்னா சங்கல்ப வச்சு அதில் ஒரு தெய்வத்தை கண்டிப்பாக நிச்சயமாக ஆகவனம் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போது அந்த தெய்வத்துக்கு உண்டான மரியாதையும் அந்த கொடுத்த வாக்குக்கு உண்டான மரியாதையும் நம்ம கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா முழுமையாக அந்த குருவிடம் ஆலோசனை கேட்டு என்னால் பூஜையை தொடர முடியாது, இதன் பிறகு நான் பூஜை பண்ணுறதுக்கான சூழல் இல்லை, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்டு அந்த விஷயத்த முழுமையாக நிறைவு பண்ணிட்டு, உங்களால் உங்களுக்கு சித்தியே ஆகலை, இல்லை நிறைவு பெறலை அப்படின்னா என்னால் இதுக்கு மேலே பண்ண முடியாது, நான் பூஜையை நிறைவு பண்ணிக்கிறேன், இதுக்கான வழியை கொடுங்கன்னு நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கொடுத்த குருநாதர்கிட்டயே தாராளமாக கேட்கலாம். அப்படி இல்லை எப்படா நம்ம அடுத்த ஆள்கிட்ட, அடுத்த ஆசான்கிட்ட, அடுத்த குரு கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகலாம் அப்படின்னா உங்களுடைய குருவை தொடர்பு கொள்ளவே முடியாத சூழல் ஏற்படும் போது, ஒன்று அவர் வெளியூரில் இருக்கலாம், இல்லை தொடர்பு கொள்ள முடியாத இடங்கள்ல இருக்கலாம், இல்லை அவர் இல்லாமையே இருக்கலாம். இப்போ கொடுத்துருப்பாங்க, வயது மூப்பின் காரணமாக இல்லாமல் போயிருப்பாங்க. எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இல்லை இப்போ இன்னைக்கு அவர் வயசாகி இறந்துட்டாரு, என் குரு இல்லை, இப்படி கொடுத்துட்டு போனாரு, நான் இதை என்ன பண்ணுறது அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் இன்னொரு குருவை நாடி இந்த மாதிரி இன்னார்கிட்ட இருந்து இன்னென்ன விஷயங்களை நான் வாங்கினேன், இது எனக்கு இந்த மாதிரி பலன் கொடுக்குது, இந்த மாதிரி பலன் கொடுக்கல, இதை அடுத்த கட்டம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, எனக்கு குருவை தொடர்பு கொள்ளக்கூடிய சூழல் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்லி அவரிடம் நீங்கள் ஆலோசனை கேட்கலாம். அப்போ கேட்கும்போது தெய்வத்தோட உத்தரவு இருந்தால் அது இன்னொரு ஒரு குரு கொடுத்த விஷயத்தை நோண்டி பார்த்து அதுக்குள்ளே என்ன இருக்குது அதை மாற்றக்கூடிய உரிமை, அது மாற்றக்கூடிய விஷயம் இன்னொரு குருநாதருக்கு கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒருவர் வாக்கு வச்சு கொடுத்தது கொடுத்தது தான், அது அவருடைய வாக்கு, அவர் தெய்வத்துடைய வாக்கு, அவருடைய சங்கல்பம், அது அவர்கிட்ட தான் முழுமையாக நிற்கும். நீங்கள் இன்னொரு ஆள்கிட்ட போய் அதை கொண்டு போய் சரி பண்ணிக்கணும், இல்லை இதை கைவிட்டுறணும், இல்லை இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கும் போது முழுமையாக அந்த குருவுடைய முறையை என்ன முறையில் கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்துருக்காங்க, என்ன வாக்கு வச்சு கொடுத்துருக்காங்கன்னு இன்னொரு ஆளுக்கு தெரியாது. அப்போ எந்த சூழ்நிலையில நம்ம இன்னொரு குருவை நாடி போகலாம் அப்படின்னா குருவை தொடர்பு கொள்ளவே முடியாது, குருவுடைய விஷயங்கள் இல்லை, இப்போ அவர் இல்லை அப்படிங்கிற சூழல்ல அடுத்த ஒரு குருவை சந்திச்சு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி நான் பண்ணலான் இருக்கேன், இது சரியா தவறா தெய்வத்தோட உத்தரவு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு அவரை குருநாதராக நினச்சிக்கிட்டு அவரை ஒரு ஆசானா நினச்சிக்கிட்டு அவருடைய விஷயங்களை நம்பி போகிற மாதிரி இருந்தால் மட்டும் இன்னொரு ஆளை தயவு செய்து தேடிப்போங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா வாங்குறீங்க உபாசனையை நிறைய நிறைய இடங்கள்ல, அடுத்தது ஒன்றுமே நடக்கலைன்னா அப்படியே தூக்கி தூக்கி போட்டு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஆளை தேடி போயிடுறீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு தான் பிரச்சனையை கொடுக்கும். கொடுத்த உங்களுக்கும் பிரச்சனை, உங்களுக்கு வித்தையை கொடுத்த, உபாசனையை கொடுத்த, இல்லை தெய்வத்தோட வழியை கொடுத்த உங்கள் குருநாதருக்கும் பிரச்சனை. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருடைய விஷயங்களுமே வாக்குமே செயல் சொல் சிந்தனை எல்லாமே இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் அப்படிங்கிறதுனால நீங்கள் எடுத்த தெய்வத்துடைய வாக்கு, தெய்வத்துடைய விஷயங்கள், கொஞ்ச நாள் பூஜை பண்ண விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து வேற தூக்கி போட்டாலோ உடைச்சாலோ கடலில் கொண்டே விட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கு திரும்ப உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய அனுபவங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்கன்னா, நான் வாங்கிட்டு வந்தேன் கடலில் போட்டதுக்கப்புறம் எனக்கு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, நான் வாங்கிட்டு வந்தேன் கோயிலில் கொண்டே வச்சுட்டு வந்துட்டேன், அதனால் எனக்கு இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு, பூஜை பண்ணும்போதே எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, அதனால கொண்டு நான் தூக்கி போட்டு வந்துட்டேன், இப்படியெல்லாம் வந்து நிறைய அனுபவங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அப்போ ஏன் தெரியாமல் அறியாமல் புரியாமல் தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் எப்பேற்பட்ட 10 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும், 10,000க்கு நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும், 10 லட்சம் கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் தெய்வம் தெய்வம் தான், வாக்கு வாக்கு தான், கொடுத்த வித்த கொடுத்த வித்த தான். அது என்றைக்குமே மாறாது, அது எப்பேற்பட்ட சூழ்நிலையுமே மாறாது. அப்போ அந்த விஷயத்த முறையான வழிகாட்டுதலோட அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்திட்டு போகலாங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர நீங்களா ஒரு முடிவு பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு பிரச்சனைக்குள்ள மாட்டுறதை விட தெளிவாக யோசனை பண்ணி அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து போகிறது தான் புத்திசாலித்தனம் ஒன்று. ரெண்டாவது, இங்கே வாங்கினேன் அங்கே வாங்கினேன், 3 நாள் பூஜை பண்ணேன், 5 நாள் பூஜை பண்ணேன், ஒரு வருஷம் பூஜை பண்ணேன், 10 நாள் பூஜை பண்ணேன், எதுவாக இருந்தாலும் ஒருவரை, ஒரு குருவை, ஒரு ஆசானை நம்பி இறங்கி நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவர் வாயிலிருந்து வர்ற வரைக்கும் நீங்கள் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த விஷயத்தை கடைபிடிச்சு தான் ஆகணும். அந்த கடைபிடிக்கிறது தான் பழங்கால முறை. ஏன் 10 வருஷம் இருந்து வித்தை கற்றுக்கிட்டவங்களாம் இருக்காங்க, ஒரு குருநாதர்கிட்ட இருந்து 15 வருஷம் வித்தை கற்றுக்கிட்டவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோ காலமாக ஆகுது. இன்றைக்கி ஒரு 48 நாள், ஒரு 3 மாதம் 5 மாதம் பொறுக்கிறது கூட யாருக்குமே பொறுமை கிடையாது. போனோம் வாங்கினோம் 10 நாளில் வந்துடணும். போனோம் ஒரு உபாசனையை வாங்கினா 7 நாளில் சித்தி ஆயிடணும். வாங்கினா ஒரே 2 நாளில் சித்தி ஆயிடணும். இந்த மனநிலையெல்லாம் விட்டு முதல்ல வெளியே வாங்க. ஏன் இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னா, நமக்கு வரக்கூடிய ஆலோசனைகள், நமக்கு வரக்கூடிய கலந்தாய்வு பண்ணக்கூடிய நபர்கள் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறாங்க நிறைய. அப்போ முதல்ல தெய்வத்துக்குள்ள, தெய்வ விஷயங்களுக்குள்ள இப்படித்தான் நடக்கணுங்கிற உங்கள் தீர்மானத்தை விட்டு முதல்ல வெளியே வாங்க. நீங்கள் தீர்மானிச்சு அங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஒரு தெய்வம் உங்ககிட்ட வரணும்னு முடிவு பண்ணிருச்சுதா, அது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும், அது பொருளாதார தடையோ, வாழ்க்கை சூழ்நிலை தடையோ, இல்லை உங்களுடைய மனக்குழப்பமோ எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு ஒரு குருகையிலிருந்து உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். அதுதான் உண்மை. அப்போ குருவை அடிக்கடி மாற்றுறதும், இந்த தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை வாங்கிட்டு இன்னொரு இடத்துல வாங்கிட்டு இன்னொரு இடத்துல போய் ஆலோசனை கேட்கறது, ஒரு இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தர்கிட்ட போய் இது சரியான்னு கேட்கறது, ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போதே சம்மந்தப்பட்ட ஆசான்ட்ட குருகிட்ட கேட்காம இன்னொருத்தர்கிட்ட போய் இது நான் இப்படி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்படி நடக்கிறதெல்லாம் நல்லதா, எனக்கு சித்தி ஆயிருச்சா, பூர்ணமாயிருச்சா, எனக்கு தெய்வம் வந்துருச்சான்னு கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளலாம் முதல்ல வெளியே வந்துட்டு முழுமையாக ஒருவரை நம்பி பூஜை பண்ணீங்க, ஒரு தெய்வத்திடம் நம்பி பூஜை பண்ணீங்க அப்படின்னா முழுமையாக அதை தெளிவாக பூஜை பண்ணுங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். ஏன்னா தெய்வ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு தெய்வ நம்பிக்கை அதிகமாக வச்சு பூஜை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய குருநாதர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையும் மிக மிக முக்கியம். ஏன் அப்படின்னா, நீங்கள் பூஜை பண்ணும்போது ஏதோ நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் பூஜை பண்ணுறோங்கிறது மட்டும் அந்த இடத்துல செயல்படாது. உங்கள் குருநாதர் கொடுக்கக்கூடிய வாக்கும் அவர்களுடைய தெய்வமும் அவர்களுடைய குருநாதருடைய ஆசியும் அவர்களுடைய வம்சாவளி முன்னோர்களுடைய ஆசியும் சேர்ந்து தான் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வித்தையோ கலையையோ தெய்வத்தையோ எடுத்து கையில் கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்போ இதில் நீங்களும் ரொம்ப பொறுப்பு மிக்கவர்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த வித்தையை, கலையை, உபாசனையை கொடுக்கக்கூடிய குருவும் அவ்வளவுக்கு அவ்வளவு பொறுப்பும் கடமையும் மிக்கவர்கள். அதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவான முறையில் நிறைய மாற்றி மாற்றி இங்கே அங்கே அங்கே இங்கே அப்படிங்கிறத பண்ணாமல் ஒருவரை முழுமையாக நம்பி, ஒரு தெய்வத்தை முழுமையாக நம்பி இந்த கலையை கற்றுக்கணும், இந்த கலையினால் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், இல்லை ஒரு தெய்வத்தால் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற முழு எண்ணத்தோட தேடுதலை நீங்கள் தொடங்கும் போது நிச்சயம் நிச்சயமாக அந்த இடத்துல உங்களுடைய தேடல் முடிவு பெறும். ஏன் நிறைய நிறைய பேருக்கு வந்து எந்த விதமான விஷயங்களுக்குள்ளே போனாலும் தோல்வி, அடுத்தடுத்த ஆட்களை தேடி போகிற மாதிரி ஆகுது, இல்லை தெய்வ சித்தி ஆகலை, இல்லை தெய்வ விஷயங்களுக்குள்ளே போக முடியல, இல்லை தோல்வி தான் கிடைக்கிது அப்படிங்கிறது ஆகுதுன்னா, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் செய்யக்கூடிய தவறுகள் தான் முழுமையான தெய்வத்தை பிடிக்கிறதுக்கு தடையாகவும், அதே சமயத்தில் இந்த கலையை கற்றுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தடையாகவும் வரக்கூடிய விஷயங்கள். அதனால் முழுமையாக ஒரு விஷயத்தை பிடிச்சி கற்றுக்கணும், அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகணுங்கிற மன எண்ண ஓட்டத்தோட தேடலை தொடங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. ஏன் அப்படின்னா வேறு விஷயங்கள், வேறு சம்மந்தப்பட்ட மற்ற கலைகள், மற்ற இதை கற்றுக்க போகிறோம் அப்படின்னா பரவாயில்ல. இது முழுக்க முழுக்க தெய்வங்கள் சார்ந்தது, பூர்வ புண்ணியம் சார்ந்தது, முன்னோர்கள் சார்ந்தது, உங்கள் குலதெய்வம் சார்ந்தது, உங்களுடைய பூர்வ புண்ணியம் சார்ந்தது. இது அத்தனை விஷயங்களும் கலந்து தான் இந்த வித்தைக்குள்ளே உங்களை கொண்டு வருது. அந்த இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பையும் அதே சமயத்தில் வெற்றியை நோக்கி நகர முடியாத தன்மையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் செய்யக்கூடிய விஷயத்தை தெளிவாகவும் முறையாகவும் செய்யுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இது கொஞ்சம் பெரிய நீண்ட பதிவு. இதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.